வாங்கியது நூறு ஏக்கர் நிலம், வளைத்து போட்டது ஐம்பது ஏக்கர். என்ன உலகமடா இது என புலம்பும் பொதுமக்கள். அட ஆமாங்க, விருதாச்சலம் அருகே தனியார் சோலார் பிளான்ட் நிறுவனம் நீர்வழி புறம்போக்கு நிலத்தினை ஆக்கிரமிப்பு செய்ததால் அப்பகுதி மக்கள் புலம்பி தவிக்கும் அவலத்தை தான் இந்த செய்தி தொகுப்பில் பார்க்க உள்ளோம். கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் அடுத்த பிஞ்சனூர் கிராமத்தில் சுமார் நூறு ஏக்கர் பரப்பளவில் தனியார் நிறுவனம் ஒன்று சோலார் பிளான்ட் அமைக்க பணி நடந்து வரும் நிலையில் அதற்கு செல்லக்கூடிய வழிநீர் வழி புறம்போக்கு நிலத்தினை ஆக்கிரமிப்பு செய்து சாலை அமைக்கும் பணியில் தனியார் நிறுவனம் செயல்பட்டு வருவதால் ஊர் பொதுமக்கள் தடுத்து நிறுத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. இந்நிலையில் இது சம்பந்தமாக மாவட்ட நிர்வாகத்திற்கும் வட்டாட்சியருக்கும் புகார் மனு அளிக்கப்பட்டுள்ளதால் நீர்நிலை புறம்போக்கு நிலத்தில் பாதை அமைக்கும் பணியை நிறுத்தி வைத்திருந்தனர். இந்நிலையில் நேற்று இரவு இரவோடு இரவாக தனியார் நிறுவனம் பாதையை அமைக்கும் பணி ஜேசிபி எந்திரம் மூலம் செய்து வந்தனர். இதனை அறிந்த ஊர் பொதுமக்கள் இன்று ஜேசிபி எந்திரத்தை தடுத்து நிறுத்தி சிறைப்பிடித்தனர். இது பற்றி தகவல் அறிந்து வந்த கிராம நிர்வாக அலுவலர் பேச்சுவார்த்தை நடத்தினார். பேச்சுவார்த்தையில் நீர்வழி புறம்போக்கில் பாதை அமைத்த தனியார் நிறுவனம் உடனே அகற்ற வேண்டும், இல்லையெனில் ஊர் மக்களை திரட்டி போராட்டம் சாலை மறியல் நடத்தப் போவதாகவும் திட்டவட்டமாக அப்பகுதி பொதுமக்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட மாவட்ட நிர்வாகம் நீர்வழி புறம்போக்கு நிலத்தில் சாலை அமைக்கும் தனியார் நிறுவனத்தை தடுத்து நிறுத்த வேண்டும் என மாவட்ட நிர்வாகத்திடம் அப்பகுதி பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். நடவடிக்கை எடுக்குமா மாவட்ட நிர்வாகம்?
ஆ வணக்கம் சார். இப்போ கடலூர் மாவட்டம் வேப்பூர் வட்டம் இளைஞர் கிராமத்துலேருந்து விவசாயி முரளி பேசுகிறேன் சார். இப்போ நம்ம லேண்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு ஏக்கர் வந்து ப்ரைவேட் லிமிடெட் வந்து சோலார் பிளான்ட்டை வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க சார். அதுக்கான ப்ராப்பர் ரூட்ஸ் வந்து யாரும் தராதனால நீர்வழி பாதையை வந்து அவங்க ஆக்கிரமிச்சு அந்த பிளான்ட்டுக்கான ரூட்ஸ் வந்து ஆக்கிரமிச்சு பண்ணி பண்ணிகிட்டு இருக்காங்க சார். இது சம்மந்தமான மனு பார்த்தீங்கன்னா வேப்பூர் தாசில்தார் டபிள்யூஓ டிபார்ட்மெண்ட்லேருந்து எல்லா டிபார்ட்மெண்ட்டும் கன்வே பண்ணியிருந்தோம். அவங்க வந்து டெம்பரரியாக அவங்க ஸ்டாப் பண்ணியிருந்தாலும் நைட்டில் வந்து அவங்க வந்து கிராவல் பண்ணி செட் பண்ணி ஆக்கிரமிச்சு பண்ணிட்டு இருக்காங்க சார். எல்லா டாக்குமெண்ட்ஸும் ப்ராப்பராக அவங்க எல்லாத்துக்கும் எல்லாத்தையும் கன்வே பண்ணியாச்சு. இது அளக்கிறப்ப வந்து அள அளந்துட்டு போயிருக்காங்க. H S department surveyor head surveyor வந்து அளந்துட்டு மார்க் பண்ணிட்டு போயிருக்காங்க. அதை மீறியும் எந்த ஒரு கம்யூனிகேஷன் எந்த ஒரு ப்ராப்பர் இதுவும் இல்லாமல் நான் வழி அமைச்சிருக்காங்க சார்.
இதை தடுத்து நிறுத்தணும்.
சார், இது தடுத்து நிறுத்தணும். இந்த நீர்வழி ஆக்கிரமிப்பு வந்து பொதுப்பணித்துறையிலேருந்து ஒரு ஆக்ஷன் எடுத்து விவசாயிகளுக்கு நீர் மேலாண்மை திட்டத்தின் கீழே வந்து ஆக சுத்தம் பண்ணி தரணும் சார். சார், இப்போ இந்த வாரி பார்த்தீங்கன்னா இந்த வாரியால் தான் சார் இரண்டாயிரம் ஐநூறு குடும்பங்கள் விவசாய குடும்பங்கள் வந்து வாழ்ந்துட்டு இருக்கு. ரெண்டாயிரம் நிலங்களுக்கு விவசாயிகளுக்கு வாழ்வாதாரமாக அமைஞ்சிட்டு இருக்கு சார் அந்த வாரி. இந்த வாரியில் வந்து தண்ணி தான் அவங்களுக்கு நீர் ஊற்றாகவும் அமைந்து விவசாயம் பண்ணிட்டு வராங்க. இப்போ இதில் வந்து ஆக்கிரமிப்பு பண்ணியிருந்தாங்கன்னா நாங்கள் விவசாய வாழ்வாதாரம் பாதிக்கப்படும். நீங்கள் தக்க நடவடிக்கை எடுத்து மேலும் பயன்படுமாறு விவசாயிகளுக்கு நல்ல திட்டத்தில் கீழ் நீங்கள் தூர்வாரி தரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் சார்.
ம் ம்.